makka chola maavu எப்படி ரெடி பண்ணுறது டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதிலே நீங்கள் இட்லி, தோசை, குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. இன்றைக்கி makka chola maavu வச்சுட்டு குழி பணியாரம், இட்லி, தோசை இது மூணுமே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். 3 கப் மக்காச்சோளம், 1 கப் இட்லி அரிசி, 1 கப் பச்சரிசி. அதுக்கு 1 கப் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது நல்லா கழுவிட்டு உளுந்து அரிசி எல்லாம் ஒன்றா ஊற வச்சுருக்கோம். 3லேருந்து 4 முறை நல்லா கழுவிட்டு வெந்நீர் விட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் ஜவ்வரிசி தனியாக ஊற வச்சுருக்கேன். நான் சோளம் போடுறப்ப காமிக்கல, நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம எப்படி அரிசிக்கு அரைச்சி எடுப்போமோ அதே போல் தான் ஃபஸ்ட்டு சோளத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரிசி எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. உளுந்து அரிசியும் நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா கரைச்சி வச்சிடலாம். ஓவர் நைட் நல்லா புளிச்சி வரட்டும். காலையில் நம்ம தேவையானது இட்லியோ தோசை இல்லாட்டி குழி பணியாரம் இதில் எது வேணுமோ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மாவு கரைச்சிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம சோளம் அரைச்சதுனால அடியில் இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா எல்லோ இஷாக நல்லாவும் சூப்பராக வரும் மொறு மொறுன்ட்டு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கரைச்சிட்டு மாவு கரைச்சிட்டு பார்க்கலாம். உப்பு போட்டு மாவு கரைச்சி வச்சுருக்கோம். ஓவர் நைட் அப்படியே புளிச்சு வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம புளிக்க வச்ச மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம முதல்ல இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். இட்லி சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாவுலேயே இப்போ நம்ம தோசை செஞ்சிடலாம். நல்லா மாவு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தோசைக்கல் காஞ்சின்னு இருக்கு. நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றியாச்சு. நம்மளுக்கு நெய் வேணாலும் நெய் போட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் வேணாலும் எண்ணெய் விட்டுக்கலாம். தோசை அழகாக எடுக்க வரும், கொஞ்சம் கூட ஒட்டாது. கல்லில் பாருங்கள், எடுத்தோடனே அப்படியே எடுத்துகிட்டு வரும். சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
makka chola dosa ready ஆகிடுச்சு. இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எது செஞ்சாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை கூட ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மக்காச்சோள தோசைக்கும் நீங்கள் சாம்பார், சட்னி, கார சட்னி, வடகறி எது வேணாலுமே நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
அதே சோள மாவுலேயே நம்ம குழி பணியாரமும் செஞ்சுக்கலாம். நம்ம பணியாரத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சைஸ் வெங்காயம் 1, ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை. எப்படி செய்யறதுன்னு தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். நம்ம வதக்கி வச்சுருக்க தாளிப்பு கலவையை சேர்த்துடலாம். குழி பணியாரம் மாவு ரெடி ஆகிடுச்சு. கல்லும் சூடாகிடுச்சு. அதில் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான நெய்யும் விட்டுக்கலாம். இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு பார்க்கலாம். மூடி போட்டுடலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக முருவலாக வரும். ஒரு சைடு பணியாரம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாக எடுக்க வரும். அப்படி இப்படி திருப்பினாலே எடுக்க வரும், ஒட்டாமல் வரும் நல்லா. இப்போ நம்ம திருப்பிட்டு பார்க்கலாம். இப்போ அடுத்த சைடு திருப்பி விட்டுருக்கேன். இப்போ ரெண்டாவது சைடு திருப்புறப்ப மூடி போடக்கூடாது. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாவில் 3 வெரைட்டியான டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன். மக்காச்சோளம் நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் நிறைந்த மக்காச்சோள மாவில் நான் 3 டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன். குழிப்பணியாரம், இட்லி, தோசை. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.